என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை பற்றிய ஒரு உண்மையினை உன் வராகி அம்மா இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் துணையை பற்றி உனக்கு தெரியாத விஷயமா எனக்கு தெரிந்துவிடப் போகிறது என்று நினைக்கின்றாயா? என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். ஏனென்றால் உன்னுடைய துணை என்னிடத்தில் மட்டுமே சொன்ன ரகசியம் அல்லவா? இந்த ரகசியத்தை நான் உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய துணை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொன்ன விஷயத்தை நீ எதற்காக வெளியில் சொல்கின்றாய், அதுதான் ரகசியமாகவே இருக்கட்டுமே என்று நினைக்கலாம். என் பிள்ளையே, இதை மற்றவர்களிடத்தில் நான் சொல்லவில்லை, உன்னிடத்தில் மட்டுமே சொல்ல வந்திருக்கின்றேன். அதற்கான காரணம் என்னவென்றும் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ சொல்கின்றபடியெல்லாம் யோசிக்காதவள் அல்ல உன்னுடைய தாயானவள். அவ்வளவு எளிதாக ஒருவர் என்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் வெளியில் சொல்லிவிட மாட்டேன். என்னுடைய குழந்தைகள் யார் என்னிடத்தில் என்ன கேட்டாலும் அது என்னுடைய மனதில் ரகசியமாகத்தான் இருக்கும். அதை நான் ரகசியமாக வைத்திருந்தே அவர்களுக்கு நிறைவேற்றியும் கொடுப்பேன். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் இன்று இந்த ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. என் குழந்தையின் வாழ்க்கையில் பல நாட்களாக ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் இந்த தாயானவளினுடைய மிக பெரிய விருப்பமும் கூட. என் பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வந்துவிட்டது. என் குழந்தைக்கு எத்தனையோ கஷ்டங்கள் வந்துவிட்டது. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இனி இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயமான மனநிலைக்கும் நீ வந்துவிட்டாய். என்னதான் நீ உன்னுடைய லட்சியத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தாலும், அதனால் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும், எல்லாவற்றையும் தாண்டி நாம் லட்சியத்தை மட்டும் ஒரு நாளும் கைவிட்டு விடக்கூடாது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அவர்கள் உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? இவர்களுக்கு நாம் நம் லட்சியத்தை அடைந்து விட்டால் இவர்களை மதிக்காமல் சென்று விடுவோமோ என்கின்ற பயம் வந்துவிட்டது. அதனால்தான் நம்மை தடுக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய்.
இந்த நொடி உனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. என்ன சந்தேகம் தெரியுமா? அம்மா சொல்கின்ற இந்த வாக்கு ஆணுக்கா பெண்ணுக்கா என்று. என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற வாக்கு அத்தனையும் ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவானது. இன்றைய காலகட்டத்தில் எல்லோருமே இருவருக்கும் ஈடாகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கு ஒருவர் குறைந்தவர்கள் அல்ல. ஏதாவது ஒரு வகையில் இருவரினுடைய உழைப்பும் சேர்ந்துதான் ஒரு குடும்பத்தை உயர்த்துகின்றது என்பதனால் அம்மா சொல்கின்ற விஷயத்தை சரியாக புரிந்து கொள். அதனால் லட்சியம் என்பது இருவருக்கும் தான் இருக்கின்றது. இருவரும் தான் தன்னுடைய லட்சியத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லும் பொழுது உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உன்னுடைய லட்சியம் அங்கே மிகவும் பெரியதாக இருக்கின்றதனாலோ என்னவோ உன்னுடைய துணை உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாகவெல்லாம் இந்த விஷயத்தை கடந்துவிட முடியாது. அவர்கள் உன் வாழ்க்கையில் கடைசி வரை உடன் வரக்கூடியவர்கள் அல்லவா? கருத்து வேறுபாடுகள் எப்பொழுது இருக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த விஷயத்திற்காக கருத்து வேறுபாடுகள் இருக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள். இது போன்ற விஷயங்களுக்காக கருத்து வேறுபாடுகள் வருகிறது என்றால் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக யாரும் உனக்கு உடன் இருக்க மாட்டார்கள். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நன்றாக சிந்தித்துப் பார். இங்கே நிறைய பேர் வாழ்க்கை துணையை பிரிந்து செல்வது என்பது அத்தனை எளிதான காரியமாக மாற்றிவிட்டார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் மனது பக்குவம் அடைந்து கிடக்கின்றது. நாம் அடைய வேண்டிய பக்குவம் எதை பற்றியது என்று கூட தெரியாமல் வாழ்க்கை துணையை பிரிவது எல்லாம் வாழ்க்கைக்கு நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவரோடு ஒத்துப்போகவில்லை என்றால் உடனே பிரிவு என்கின்ற முடிவை எடுத்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உண்மையில் என்ன பிரச்சனை? இது இனி வாழ்க்கையில் சரிப்பட்டு வருமா? இந்த பிரச்சனை தீர்க்கக்கூடியதா? தெரிந்து செய்தார்களா தெரியாமல் செய்தார்களா என்பதனை எல்லாம் அறிந்த பிறகுதான் அந்த முடிவினை எப்பொழுதும் எடுக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே எடுப்பது இப்பொழுது எல்லோருக்கும் ஒரு வேடிக்கையாக மாறிவிட்டது. நாம் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய துணை நடந்து கொள்ளுகின்ற விதங்களை பார்க்கும் பொழுது சில நேரங்களில் உனக்கும் உன் மனதிற்குள் இப்படிதான் தோன்றியிருக்கின்றது. இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்று கூட நீ எண்ணி இருக்கின்றாய். ஆனால் சில சமயங்களில் பிரச்சனைகள் முடிவடையும் பொழுது நடந்தது எதுவுமே உனக்கு ஞாபகம் இருக்காது.
ஏதோ வந்தது பிரச்சனை சென்றது என்று நினைத்து உன்னுடைய அடுத்த கட்ட வேலைகளை நீ செய்ய தொடங்கி விடுகின்றாயல்லவா? அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடக்க வேண்டும் என்று நீ எப்பொழுதும் உன் மனதிற்குள் எண்ணிக்கொண்டே இருக்கிறாய் என்றால் உன் துணை உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்பது உன் மனதில் மிகப்பெரிய பாரமாக இருந்து கொண்டிருந்ததல்லவா? உண்மை என்னவென்று தெரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய துணை உனக்கு உதவி செய்ய வேண்டாம் என்றோ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாம் என்றோ ஒரு நாளும் நினைத்ததில்லை. நீ செய்கின்ற செயல் ஒருவேளை உனக்கு தோல்வியை கொடுத்து விட்டது என்றால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று நினைக்கின்றார்கள். மற்றவர்களினுடைய கேலிக்கும் கிண்டலுக்கும் நீ ஆளாகி நின்றுவிடக்கூடாது. மற்றொருவர் பேசுகின்ற ஒரு பொருளாக உன்னை மாற்றிவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்களே தவிர மற்றபடி உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு நாளும் நினைக்கவில்லை. உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பெருமைப்படத்தான் அவர்கள் செய்வார்களே தவிர ஒரு பொழுதும் அப்படி நினைப்பதில்லை. அதனால் உன்னிடத்தில் வந்து உன்னுடைய பிரச்சனைகள் தோல்வியுற்றுவிடும், நீ அங்கே கெட்ட பெயரை எடுத்து விடுவாய் என்று சொல்ல முடியாதல்லவா? உன்னை ஊக்கப்படுத்தவும் முடியாமல் உன் நிலையை எடுத்துச் சொல்லவும் முடியாமல் அவர்கள் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மனதில் ஆழமாக கிடைக்கின்ற எண்ணம் நிச்சயமாக உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்பதுதான். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உதவிகளை செய்து கொடுத்து நிச்சயமாக நீ நல்ல நிலையை அடைவதற்கு உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் அவர்கள் எண்ணுகின்றார்கள். அவர்களினுடைய எண்ணங்கள் வெளியில் அவர்களால் சொல்லிக்கொள்ள முடியவில்லையே தவிர மனதிற்குள் உன்னை பற்றிய நல்ல சிந்தனைகள் மட்டும்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் உன்னுடைய துணையின் மனநிலையை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கை துணை என்பவர்களின் மீது ஒரு நாளும் சந்தேகப்படாதே. சந்தேகிக்கும்படி நடந்து கொள்கிறவர்கள் நிச்சயமாக என்றோ உன்னை விட்டு சென்றிருப்பார்கள். இது உண்மையான துணை என்றும் இவர்கள்தான் நமக்கு எந்த ஒரு கட்டத்திலும் உதவி செய்வார்கள் என்கின்ற நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு நாளும் தவற நினைக்காதே. அதிலும் குறிப்பாக கருத்து வேறுபாடுகள் என்பது அறவே இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பொழுது அதை பேசி தீர்த்து கொண்டு மீண்டும் சரியான நிலைக்கு வர வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அப்படியே இருந்துவிடக்கூடாது. வாழ்க்கை இன்றோடும் நாளையோடும் முடிய போவதில்லை. வாழ்க்கை காலம் முழுவதும் அவர்களோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் போதும். அவர்களின் மனதில் இருக்கின்ற ரகசியம் உன்னை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான். உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களிலும் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான். ஆனால் வெளிப்படையாக அதனை அவர்களால் செய்ய முடியவில்லை. அதனை வெளிக்காட்டிக் கொள்ளவும் அவர்களுக்கு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. இன்றாவது இதை புரிந்து கொண்டு இனிமேல் எப்பொழுதும் உன்னுடைய துணையின் மீது நீ சந்தேகிக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான், உனக்காகத்தான் அவர்களும் வாழ்கின்றார்கள் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். உன் மனதில் இருப்பதை விட அவர்களுக்கு உன்னுடைய வெற்றி அத்தனை முக்கியமானதாக இருக்கின்றது. நீ வருந்திவிடக் கூடாது, யாருடைய பேச்சுக்கும் ஆளாகிவிடக் கூடாது என்று அவர்கள் நினைப்பதையும் தவறு என்று சொல்லிவிட முடியாதல்லவா? நிச்சயமாக உனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். நீ உன்னுடைய வேலையை திறமையாக செய்து கொண்டிரு. உன் லட்சியத்தை அடைவதற்கு அவர்களினுடைய உழைப்பும் உனக்கு உதவியாக இருக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.